மட்டக்களப்பு ஏறாவூர்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சந்திவெளியில் வறிய குடும்பம் ஒன்றுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்தினை கருத்தில் கொண்டு சுவிசுதயம் அமைப்பினால் இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. சுவிசுதயம் தாய்ச்சங்கத்தின் நிர்வாக உறுப்பினராகிய எட்வர்ட் ஸ்ரீ அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவசர உதவியாகிய அவரது தனிப்பட்ட நிதியில் இந்த குடிநீர் வசதி திட்டம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. இதனை உத்தியோகபூர்வமாக வழங்கும் நிகழ்வு சுவிசுதயம் கிழக்கு மாகாண சங்க தலைவர் மு விமலநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுவிசுதயத்தின் தாய்ச்சங்க தலைவர் திரு சுதர்சலிங்கன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குடிநீர் திட்டத்தினை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சுவிசுதயம் கிழக்கு மாகாண சங்க செயலாளர் திருமதி ரொமிலா சங்கமலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய சுவிஸ் உதயம் அமைப்பின் தாய்ச்சங்க தின் சுவிஸ் நாட்டிலே வருகின்ற தலைவர் திரு ரா சுதர்சன் அவர்களே, இங்கே இலங்கையில் இருக்கின்ற சுவிஸ் உதயம் கிழக்கு அமைப்பின் செயலாளர் ரோமிலா சங்கமன் அவர்களே, இங்கே நாங்கள் உதவுகின்ற குடும்பத்தைச் சேர்ந்த அம்மா, இங்கே கற்றுக்கொண்டிருக்கின்ற
மாணவன் என்ன பேர்?
மாணவன் யதுசன் அனைவர்களுக்கும் வணக்கம். உண்மையிலே எங்களுடைய நிறுவனம் வலிந்து உதவுகின்ற ஒரு நிறுவனம். கஷ்டமான பிள்ளைகளுக்கு கல்விக்காக வேண்டி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்து செயல்படுத்தி செயல்படுத்த கொண்டு வருகின்றது. உண்மையிலே எங்களுடைய அந்த வாசகமே கல்விப்பணி அறப்பணி அதற்கு உன்னை அர்ப்பணி என்ற ஒரு மகுட வாசகத்தை கொண்ட ஒரு நிறுவனம். இருந்தாலும் கல்விக்கு முதலிடம் கொடுத்தாலும் வாழ்வாதாரம் மற்றும் பெண்களை தலைமை தாங்கி கொண்டு நடத்துகின்ற குடும்பங்களுக்கு ஒரு உதவுதல் மற்றும் ஏனைய சில பண்பாட்டு அபிவிருத்திகளுக்கும் உதவுகின்றோம். இருந்தாலும் நாங்கள் கல்விக்கு தான் முதலிடம் வழங்குகின்றோம். அந்த வகையிலே யதுர்சன் அவர்களுடைய அந்த நிலையை கருத்திலே கொண்டு நாங்கள் அவருக்கு மாதாந்த உதவி திட்டத்தை வழங்குவதோடு இங்கே வந்து பார்த்த பொழுது அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகளே இல்லாமல் இருக்கின்றது. அப்படியாக இருந்தும் அவர் கானாப்புனாத்தானா சாதாரண பரீட்சையிலே கூடுதலான ஒரு பொறுப்பேற்றை எடுத்து தற்பொழுது உயர்ந்த வகுப்பிலே மிகவும் கட்டுத்தனமான முறையிலே கற்றுக்கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, புறக்கிருத்திய வேலைகளிலும் விளையாட்டு போன்றவற்றிலும் முன்னணியிலே இருந்து செயற்பட்டு கொண்டு வருவார். ஆகவே இவரை தட்டி கொடுத்து இவரை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே அவருடைய வீட்டுக்கு வந்து அவருடைய தண்ணி வசதி இல்லாமல் இருந்தது, அடிப்படை வசதி. அதுக்கு இன்னொரு சுவிஸ் நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய தலைவருடைய சகோதரர் ஸ்ரீ அவர்களுடைய செலவிலே சுமார் அறுபதனாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட செலவிலே அவர்களுக்கு ஒரு குழாய் கிணறு அடித்து டேங்க் கொடுத்து பைப் லைன் செய்து கொடுத்து இவ்வாறான வசதியை செய்து கொடுத்துருக்கின்றோம். அந்த வகையிலே அவருடைய தாய் ஒரு சுகவீனமான ஒரு நிலையில் இருக்கின்றார். சகோதரியும் ஒரு போசாக்கு குறைவான நிலையிலே இருக்கின்றார். இந்த வகையிலே அந்த எங்களுடைய நிறுவனம் முன்வந்து இவருடைய வாழ்வாதாரத்துக்கும் கல்விக்கும் உதவுகின்ற நோக்கிலே இதை செயற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது. ஆகவே மகிழ்வாக நாங்கள் இதை அவர்கள் கையளித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இங்கே இதுக்கு வருகை தந்து இதை கையளித்த எங்களுடைய சுவிஸ் உதயத்தின் சுவிஸ் நாட்டிலே வாழுகின்ற தலைவர் திரு சுதர்சன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உதயத்தின் கிழக்கு மாநில தலைவர் பிமல்நாதன் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ரொமிலா அவர்களுக்கும் வணக்கம். இன்று நான் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். இந்த விதுசனின் படிப்பு சம்பந்தமாக நாங்கள் கதைத்து கொண்டிருந்த நாங்கள் அந்த நேரத்தில் அவங்களுடைய வீட்டில் வந்தபோது அவர்களுக்கான போதுமான வசதிகள் இல்லை, அடிப்படை வசதிகள் இன்றி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எனது தம்பியான ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கான தண்ணியை பைப் லைனை செய்து கொடுக்கும்படி கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் இன்று சந்திவழி அந்த அவருடைய வீட்டுக்கு வந்து அதுக்கான ஒழுங்குகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து உதயம் அமைப்பு ஏழை மக்களின் துயரங்களை பயந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து எங்களுடைய சுவிஸ் நாட்டில் இருக்கின்ற எங்கள் எமது சுவ சுவிஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு எமது மக்களுக்கான வாழ்வதார வாழ்வாதாரம், படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட இதுகளுக்கான முயற்சிகளை தொடர்ந்து உதய அமைப்பு செய்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னென்னு சொன்னால், எனது க உயர்தர கல்வியை சிறப்பாக மேம்படுத்துறதுக்காக இவங்க மாதாந்த கொடுப்பனவு தாராங்க. அதோட எங்களோட வீட்டில் அடிப்படை குடிநீர் வசதி இல்லை. அதனை நிவர்த்தி செய்கிற முகமாக ஒரு குறிப்பிட்ட பணத்தொகை செலவான ஒரு குடிநீர் வசதியை செஞ்சு தந்தாங்க. இதுக்கு இந்த சுவிஸ் உதயம் கிழக்குன்ற நிறுவனத்துக்கு எங்களது மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.